கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் முன்னிலையில் பாவம் செய்வதை விட அதை செய்யாமல் உங்களிடம் மாட்டிக்கொள்வதே மேல். தானியேல் இணை திருமுகம் 2:23. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோனியார் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். உங்களுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அவர் பூர்த்தி செய்வார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் எது பெரிய பாவம்? எங்களை பார்த்து ஏன் ஃபாதர் இந்த கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நாங்கள்லாம் பாவம் செய்யாதவர்கள், ஆனால் தான் நாங்கள் ஆலயத்துக்கு வரோம். பேராயர் புல்டென்ஷியல் இவ்வாறு சொல்கின்றார், இந்த உலகத்திலே பெரிய பாவம் என்ன என்று நாம் பாவநிலையில் இருக்கிறோம் என்பதை உணராமல் வாழ்வதே ஒரு பெரிய பாவமாக இருக்கிறது. நாம் செய்கின்ற அனைத்து செயல்களும் சரி என்று நம்மை நாமே தீர்ப்பிட்டு கொள்கின்றோம். நாம் பாவம் செய்தாலும் இல்லை, இது சரி என்று நமக்கு என்ன பார்வை என்ன பாதை தெரிகிறதோ அந்த பாதையில் நாம் நடந்து பாவத்திலிருந்து நம்மை காப்பாற்றி கொள்கின்றோம். நான் ஒரு பாவி இல்லை என்று நம்மை நாமே காப்பாற்றி கொள்கின்றோம். இவ்வாறாக ஒரு அருள் தந்தை ஒரு இளையோரிடம் கேட்கிறாராம். அவ்விளைஞன் எப்பொழுதுமே ஆலயத்திற்கு வருவதே கிடையாது. நீர் எதற்காக ஆலயத்திற்கு வரமாற்ற என கேட்கும் பொழுது அந்த இளைஞன் சொன்னானா, நான் ஆலயத்துக்கு வந்தாலே எப்பொழுதும் பாவத்தை பற்றி பேசுறாங்க, மனம் மாறணும், நற்செய்தியை நம்பணும், நல்லது செய்யணும் என்று எப்பொழுதுமே இந்த பாவத்தை பற்றி பேசும்பொழுது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கிறது, எப்பொழுதுமே ஒரு நெகட்டிவாக பேசுறாங்க என்று அந்த இளைஞன் சொன்னான். இவ்வாறாக நீங்கள் காய்கறி வாங்க போறீங்க, அங்க போய் அந்த காய்கறி வியாபாரி நீங்கள் பாவியாக இருக்கிறீர்கள், அதனால உங்களுக்கு காய்கறி தர மாட்டேன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். நீங்க மருத்துவமனைக்கு போறீங்க, நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அப்பொழுது நீங்க பாவியாக இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு நாங்க மருத்துவம் பார்க்க மாட்டோம் என்று சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. நீங்கள் பாவி என்று எங்க சொல்லுவாங்க? ஆலயத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும். யார் ஒருவர் தூய்மையாக இருக்கிறாரோ அவர்தான் அடுத்தவரை அவர் தூய்மையாக்க வினைகின்றார். ஆண்டவர் தூய்மையாக இருக்கின்றார், பாவம் இல்லாமல் இருக்கின்றார். அதனால்தான் நம்மை பார்த்து பாவி என்றும் நாம் மனம் மாற வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பல்வேறு நபர்கள் ஆலயத்திற்கு வராமல் இருப்பது இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. எப்பொழுதும் ஆலயத்தில் பாவத்தை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆலயத்தில் மட்டும்தான் பாவத்தை பற்றி பேச முடியும். நீங்க ஆலயத்தை விட்டு வெளியே போகும்போது யாருமே நீங்கள் பாவி என்று சொல்ல மாட்டார்கள். நாம் மனம் திரும்ப வேண்டும், நாம் நல்ல பாதை நடக்க வேண்டும். எங்க சொல்லுவாங்க? ஆலயத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும், வெளியில் சொல்ல முடியாது. இந்த நற்செய்தி வாசகம் மிக அழகாக நீங்கள் நற்கனியா அல்லது கலையா என்ற ஒரு தலைப்பில் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நல்ல விதை இருக்கிறது, களை இருக்கிறது. நற்செய்தி வாசகத்துல ஒரு நிலம், வயல்வெளி எதை குறிக்கிறது? இந்த உலகத்தை குறிக்கிறது. நல்ல விதை விதைப்பவர் யாரு? கடவுள் நல்ல விதையை விதைக்கின்றார். நல்ல விதைகள் யாரு? கடவுளை நம்புவோர் நல்ல விதையாக இருக்கிறோம். தீய விதையை யார் விதைப்பாங்க? சாத்தான் தீயவர் தீய விதையை விதைக்கின்றார். அங்கு என்ன வளரும்? களைகள் வளரும். அன்பார்ந்தவர்களே, இந்த நல்ல விதைகள் எங்கு சேர்க்கப்படுகிறது? களஞ்சியத்தில் சேர்க்கப்படுகின்றது. தீய விதைகள் அல்லது களைகள் என்ன செய்யறாங்க? ஒன்று சேர்த்து எரித்து விடுகின்றார்கள். நல்ல விதையாக வாழும்பொழுது அங்கு வாழ்வு பெறுகின்றோம். தீமையாக வாழும்பொழுது அங்கு நாம் இறப்பை சந்திக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை முடிவு அடைகின்றது. நல்ல விதையாக நாம் இருக்கும் பொழுது நிறை வாழ்வை பெறுகின்றோம். தீமையாக நாம் வாழும்பொழுது ஆண்டவருடைய தண்டனையை பெறுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படிப்பட்ட விதையாக நாம் இருக்கின்றோம்? நம்முடைய குடும்பத்துல நாம நல்ல விதையாக இருக்கின்றோமா? நம்மை விதைக்கும் பொழுது, நாம் செல்லும் பொழுது அங்கு அன்பு உருவாகிறதா? அங்கு மகிழ்ச்சி உருவாகிறதா? அல்லது அங்கு திண்டாட்டம், அங்கு தீவினை உருவாகிறதா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் செய்கின்ற பணி தலங்களில் நாம் செல்லும் பொழுது அங்கு மக்கள் நம்மை எவ்வாறு பார்க்கின்றார்கள்? இந்த நபர் வரும்பொழுது நமக்கு அமைதியாக இருக்கிறது, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது, நம்மை பார்க்கிறார்களா? அல்லது இவன் வந்தாலே ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார் என்று நம்மை வெறுத்து ஒதுக்கிறார் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அன்பார்ந்த, இன்று நம் தாயாம் திருவை யாருடைய விழாவை நினைவு கூறுகிறது? ஆராதனை அவர்களை பற்றி நாம சிந்தித்தோம். யாருடைய விழா? மார்த்தா, மரியா, லாசருடைய விழாவை நினைவு கூறுகிறது. இதில் முக்கியமாக மார்த்தாவை பற்றி நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்வோம். மார்த்தா எவ்வாறு ஒரு நம்பிக்கையின் முதற்கனியாக, முதிர்ச்சி கனியாக அவர் வாழ்ந்தார். நல்ல ஒரு விதையாக அவர் இந்த மண்ணகத்தில் வாழ்ந்தார். அன்பார்ந்தவர்களே, மார்த்தாவை பற்றி நாம் மூன்று இடத்தில் நாம் வாசிக்கின்றோம். இந்த மூன்று இடமும் நமக்கு ஒரு முக்கியமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கைக்கு அவர்கள் விட்டு செல்கின்றார்கள். நாம் எவ்வாறு நல்ல விதையாக வாழ வேண்டும் என்பது இந்த மூன்று ஒரு செயல்பாட்டை மார்த்தா வழியாக நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 38 முதல் 42 இதில் உள்ள இறை வார்த்தைகளை நாம மார்த்தாவுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் வாசித்தோம். அது போன வாரத்துக்கு அது முன்ன வாரம் மார்த்தா மரியாவை பற்றி நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு? மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று மரியாவை வாழ்த்துகின்றார். அதே போன்று மார்த்தா ஆண்டவருக்கு அவர் பணிவிடை செய்ய வினைகின்றார். அன்பார்ந்தவர்களே, இறுதியாக மார்த்தாவும் ஆண்டவருடைய பாதத்தில் சரணடைகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எங்கு சுற்றினாலும் எங்கு வர வேண்டும்? ஆண்டவருடைய பாதத்தில் நாம் வர வேண்டும். முதல் செய்தியாக ஆண்டவரை நாம் நாட வேண்டும் என்று மார்த்தா நமக்கு எடுத்து கூறுகின்றார். இரண்டாவது யோவான் எழுதின செய்தி அதிகாரம் 11 இறை வார்த்தைகள் 21 முதல் 27 உள்ள இறை வார்த்தையில மார்த்தாவுடைய சகோதரர் இறந்து விடுகின்றார். அப்பொழுது மரியா என்ன செய்யறாங்க? நாம வாசிக்கிறோம், மரியா ஒரு நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று வாசிக்கின்றோம். ஆனால் யோவான் நற்செய்தியில லாசர் இறந்து போய்விட்டார், இயேசு வந்து கொண்டிருக்கிறார். மரியா என்ன செய்யறாங்க? அவர்கள் அங்கேயே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் மரியா தான் ஓடி சென்று ஆண்டவரை பார்க்கின்றார்கள். ஆண்டவரே, நீர் இங்கிருந்தால் என்னுடைய சகோதரன் இருந்திருக்க மாட்டான் என்று ஒரு நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மார்த்தா ஒரு நம்பிக்கை நிறைந்த பெண்மணியாக இருக்கிறாள். எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நீ இங்கு இருந்திருந்தால் என்னுடைய தம்பி இருந்திருக்க மாட்டான், அவன் வாழ்வு பெற்றிருப்பான் என்று அவர் நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். இறுதியாக அவர் மார்த்தா ஒரு நம்பிக்கையை சொல்கின்றார். நீரே மெசியா, நீரே ஆண்டவர் இறைமகன், நீரே வரவிருக்கிற ஒருவர் என்று அவர் தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். நம்பிக்கை அறிக்கையை வெளிப்படுத்தும் ஒரு நபராக இருக்கின்றார். இதே வார்த்தையை யார் சொன்னது? பேதுரு நீரே மெசியா என்று சொல்கின்றார். அதே போன்று தோமையார் என் ஆண்டவரே என் தேவனே என்று நம்பிக்கை அறிக்கையை எடுத்து கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இவருக்கெல்லாம் முன்னோடியாக வாழ்ந்தவர் மார்த்தா. அதனால தன்னுடைய நம்பிக்கையில் அவள் தளராமல் இருந்தாள்.
மூன்றாவதாக யோவான் நற்செய்தி அதிகாரம் 12:2 நாம மார்த்தாவை பற்றி வாசிக்கின்றோம். மார்த்தா ஆண்டவருக்கு உணவை கொடுக்கின்றார். அங்கு ஆண்டவர் எந்த ஒரு ஐயப்பாடும் சொல்லவில்லை, ஆண்டவர் உணவு உண்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அங்கு உதவி செய்யும் ஒரு மகளாக மார்த்தா இருக்கின்றார். எவ்வாறு முதல்ல ஆண்டவரை நாடுகின்ற ஒரு மகளாகவும், இரண்டாவது ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரு மகளாகவும், மூன்றாவது ஆண்டவருக்கு உதவி செய்யும் ஒரு மகளாகவும் தன்னுடைய வாழ்க்கையில அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மார்த்தாவிடமிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் இதனை எடுத்துக்கொள்வோம். இறைவன் மீது நாம் முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். எவ்வாறு இறந்து போன தம்முடைய சகோதரனை ஆண்டவர் உயிர் பெற்று எழுவார் என்ற நம்பிக்கையோடு மார்த்தா இருந்தாள். இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு இருக்க வேண்டும். எல்லாம் முடிந்தது என்று நினைக்கும் பொழுது அங்கு புத்துணர்ச்சி, புது வாழ்வு கொடுக்கக்கூடிய கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று நாம் அதனை உணர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் முதன்மையான இடத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். அதைதான் மார்த்தா செய்தாள். அதே போன்று விருந்தோம்பல் என்பது வெறும் உடலுக்கு மட்டுமல்ல, மாறாக இது உறவை வளர்க்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. இந்த விருந்தோம்பல் என்பது வெறும் உணவு மட்டுமல்ல, மாறாக அன்பை கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்க வேண்டும். கரிசனையை கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்க வேண்டும். இரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்க வேண்டும். மன்னிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டை நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் செய்தவர் புனிதர் அந்தோனியார் என்றால் அது எல்லளவும் ஐயமில்லை. தன்னுடைய வாழ்க்கையில் பாவத்தை முழுமையாக வெறுத்தவர் புனிதர் அந்தோனியார். ஆண்டவருக்கு முழுமையாக அர்ப்பணித்தவர் புனித அந்தோனியார். ஆண்டவருடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் நம்பிக்கை வைத்தவர் புனித அந்தோனியார். அந்தோனியாரை நம்முடைய பங்கின் பாதுகாவலராக நாம் வைத்திருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். நல்ல விதையாக, நல்ல கனியாக நம்முடைய குடும்பத்திற்கு நாம் இன்னும் அதிகமாக விளைச்சலை கொடுக்கக்கூடிய விதைகளாக இருக்கிறோமா அல்லது களைகளை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அதற்கான வரத்தை வேண்டி தெய்வீக திருப்பலியில் நாம் இணைவோம். அன்பார்ந்தவர்களே, அனைவரும் எழுந்து நிற்போம். நீங்கள் சொல்ல வேண்டிய பதில்: புனித அந்தோனியாரே எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
புனித அந்தோனியாரே எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
இறைவனின் அன்புக்கு பாத்திரமான புனித அந்தோனியாரே, இறைவனது பேர் இரக்கத்தை இறைமக்கள் அனைவரும் நாடி என்றும் நன்றி உள்ளவர்களாய் வாழ.
புனித அந்தோனியாரே எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
உடல் ஒருத்து இறையருளை நிறைவாய் பெற்ற புனித அந்தோனியாரே, நாங்கள் தீய சக்திகளோடு போராடி புண்ணிய பாதையில் முன்னேற.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
நற்கருணை நாதர் மீது ஆழ்ந்த விசுவாசம் வைத்திருந்த புனித அந்தோணியாரே, நாங்களும் திருப்பலியில் பக்தியோடு கலந்து கொள்ளவும் தேவ நற்கருணையின் மீது உறுதியான விசுவாசம் கொண்டு பலி வாழ்வு வாழ.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
இறைவாக்கை வல்லமையோடு எடுத்துரைத்த புனித அந்தோணியாரே, நாங்களும் அருள் வாக்கை ஆர்வத்தோடு கேட்கவும் அதை கடைபிடிக்கவும்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
குழந்தை இயேசுவை கரத்திலேந்த பாக்கியம் பெற்ற புனித அந்தோணியாரே, எங்கள் இதயத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏந்திரவர்களாய் அவரோடு ஒன்றித்து மனநிறைவோடு மகிழ்ச்சியோடும் வாழ.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
இளைஞர்கள் மேல் மிகுந்த அனுதாபம் உள்ள புனித அந்தோணியாரே, இளைஞர்கள் இளம் பெண்களின் கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் அவர்கள் வாழ்வு இறை வழியில் நிறைவு பெறவும்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
தீராத வியாதிகளையும் தீர்த்து வைக்கும் அருள் பெற்ற புனித அந்தோணியாரே, மருந்துகள் பலனளிக்காமல் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் வியாதி வருத்தங்களால் வேதனைப்படுவோருக்கு பூரண சுகம் கிடைக்க.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
இறை அருளால் வல்லமை நிறைந்த புனித அந்தோணியாரே, எங்களது எல்லா தேவையிலும் எங்களுக்கு உதவியாய் இருக்கவும் குடும்பத்தில் சமாதானம் நிலவும் தொழிலை ஆசீர்வதியும்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
அன்பார்ந்தவர்களே, ஒரு சில நிமிடங்கள் கைகளை கூப்பி கண்களை மூடி நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களை ஆண்டவர் பாதத்தில் சமர்ப்பிப்போம். இதோ மாதத்தின் இறுதி வாரத்தில் இருக்கின்றோம். இந்த வாரம் முழுவதும் நாம் ஏறெடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் ஆண்டவர் துணையோடு இருந்து நம்மை வழிநடத்தவும், வருகின்ற மாதத்தில் புத்துணர்வு பெறவும், நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பங்களையும் இந்த சமுதாயத்தையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கவும். அன்பின் ஆண்டவரே, இதோ மிகவும் நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதியும். இவருடைய வேண்டுதல்களையும் எண்ணங்களையும் எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக நிறைவு செய்ய உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.